வணக்கம் RasavinRosaviews மக்களே. பல வருஷம் கழிச்சுட்டு எல்லோரும் குடும்பத்தோடு ஒன்று கூடியிருக்கோம் எங்கள் அம்மா வீட்டில். கோயில் வந்துட்டு ரொம்ப தூரத்துலேருந்து நாங்கள்லாம் ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒவ்வொரு ஏரியாவில் வந்ததுனால கங்கணம் கட்டுறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. டைம் ஆயிடுச்சுன்னா நான் வந்துட்டு கோயம்புத்தூர்லேயே பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோயிலில் போயிட்டு இந்த மாதிரி திருவிழாங்கன்னு சொல்லிட்டு கட்டிக்கிட்டேன். எங்கள் ஆயாலாம் வந்துட்டு அக்கன் சட்டி எடுக்கிற அன்னைக்கே கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு கோயிலில் போய் முதல்ல கங்கணம் கட்டியாச்சு. கங்கணம் கட்டிட்டு அக்கன் சட்டி எடுக்கிறதுக்காக சட்டி பார்த்துட்டு இருந்தோம். அவங்க காட்டினது எல்லாமே ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தது. எங்கள் ஆயா வந்து ரொம்ப வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கனால அவங்களுக்கு தெரியும். சட்டி இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு பெருசாக வேணும், இது ரொம்ப சின்னதாக இருக்குதுன்னு சொன்ன உடனே அவங்க எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறமா சுண்ணாம்புலாம் அடித்து அதுக்கு கலர் பண்ணி கொடுத்தாங்க. காயறதுக்கு ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஆச்சு. பரவாயில்ல, லேட்டானாலும் பரவாயில்ல, நம்ம மன திருப்தியாக நிறையா விறகு வச்சு நல்ல அக்னி பொங்க எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு எங்கள் ஆயா சொன்னோடனே சரின்னு வெயிட் பண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறமா வந்துட்டு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு கொடுத்தாங்க. நானுமே மொதல் வருஷம் தான் பார்க்குறேன். நானும் மொதல் வருஷமாக தான் அக்குனி சட்டியும் எடுக்கிறேன். சில காரியங்கள் நிறைவேறணுன்ட்டு நான் முன்னாடியே வந்துட்டு அக்குனி சட்டி எடுக்கிறதுக்காக இந்த வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக போயிருந்தேன். சாமியெல்லாம் அலங்கரித்து ஒவ்வொரு குரூப்பும் ஒவ்வொரு மாதிரி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சாமிக்கு தலையில் வச்சு கொண்டு போயிருந்தாங்க. ரொம்ப பார்க்க நல்லா இருந்தது. எப்பயுமே ஈரோட்டில் வந்துட்டு அந்த கிரைன் வண்டியில் அலகு கொண்டு குத்திட்டு போகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதெல்லாம் வேடிக்கை பார்த்து மட்டும்தான் நான் இருந்திருக்கேன். நானாக அதில் கலந்துக்குவேங்கிறது எதிர்பார்க்கல. அது இல்லாமல் எங்கள் ஃபேமிலி வந்து ரொம்ப பெருசு. நாங்கள் எந்த குரூப்லேயும் கலந்துக்க மாட்டோம். நாங்களாக தனியாக வந்துட்டு பூஜை போட்டு நாங்கள் ஒரு குரூப்பாக கிளம்பிக்குவோம். எந்த ஒரு குரூப்லேயும் கலந்துக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க ரொம்ப லேட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நின்று நின்று கொண்டு போவாங்க. அது இல்லாமல் நமக்கு நம்ம குடும்பமே பெருசாக இருக்கும்போது நம்ம ஏன் போய் அடுத்த குரூப்பில் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கணும் காசு கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆயா சொன்னோடனே சரி அதுவும் பரவாயில்ல தானே சொல்லிட்டு இது பண்ணோம். அளவு பாருங்கள் எவ்வளோ பெருசாக குத்திருக்காங்கன்ட்டு. எங்கள் அப்பாவுமே அளவு குத்திருக்காரு. ஆனால் ஆமாம், சேம் இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாகவே குத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு வாரம் தான் கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும். மற்றபடி வந்துட்டு சாமிக்காக அதை நிறைவேற்றணும், அந்த ஒரு வேண்டுதல் நிறைவேறுச்சுன உடனே அந்த விஷயம் வந்துட்டு பெருசாக தெரியாது.
தெரிய மாட்டேங்குதுண்ணா.
சிரிக்குது அதிசயம்.
என் பவுனு அம்மாட்ட கூட.
டண்டனக்கு டன் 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 டன்
இல்ல, ஸ்லோ மோஷன் எடுக்கணும். 1 2
கடிச்சு வையே.
முத்தம் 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 அம்மாவுக்கு, அம்மா முத்தம் கொடு.
ஓகே.
அக்கன் சட்டிலாம் எடுத்துக்கிட்டு ஆற்று பக்கத்தில் வந்தாச்சு. ஆற்றுல கொஞ்சம் தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. சரின்ட்டு பரவாயில்ல, ஒருத்தவங்க மட்டும் அந்த இடத்துல இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு என் தங்கச்சிக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நாக்களவு குத்திட்டோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜையெல்லாம் போட்டு அக்குன் சட்டிக்கெலாம் பூவை போட்டு பால் குடம் எங்களுக்கு இந்த அக்கா வந்துட்டு ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப வருஷமாக எங்களுக்கு பழக்கமும் ஆனவங்க. திடீர்னு வந்து எங்களோட வந்துட்டு பால் குடம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. ஏன்னா அக்குன் சட்டி எடுக்கிறவங்க தான் இருந்தோம். இது பால் குடம் எடுக்கிறவங்கன்னு ஒருத்தருமே இல்லை. இந்த அக்கா வந்து ஜாயின் பண்ணோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமும் ஆகிப்போச்சு. எப்பயுமே வந்துட்டு ஒரு கூடத்தில் ஒரு பால் குடம், அக்குன் சட்டி, இந்த அளவு எல்லாமே இருக்கணுன்ற மாதிரி நான் ஒரு இது நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா என் தங்கச்சி அளவு குத்துறா, அவளும் மொதல் வருஷம். நான் வந்து அக்குன் சட்டி எடுக்கிறேன், நானும் மொதல் வருஷம். அந்த அக்கா வந்துட்டு பால் குடம் எடுக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு நாக்களவு குத்திருக்காங்க, நிறையா விஷயம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த அக்காவுமே பால் குடம் வந்துட்டு எடுக்கிறது வந்துட்டு புதுசு தான். நல்லபடியாக வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு மொதல் வருஷம் எடுக்கிறனால காலில் வந்துட்டு விழுந்து வாங்கிக்கோங்க, சட்டி கொஞ்சம் சுடும் பார்த்து இது பண்ணிக்கோ அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு ஒன்றும் அவ்வளோக்கெல்லாம் சுடலை. வேப்பிலை இன்னும் நிறையா வச்சுக்கோ நிறையா வச்சுக்கோனாங்க. வேப்பிலைலாம் எனக்கு வேணாம், நான் பிடிக்காமே எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். இருந்தாலும் பரவாயில்ல, மொதல் வருஷம் கொஞ்சம் ஒரு மாதிரி கை சுடும், நீ வந்துட்டு கொஞ்சமாக எடுத்துக்கோன்னு சொன்னோடனே சரின்னு அவங்களோட சொல்லுக்காக நான் கொஞ்சமாக வந்து வேப்பிலையை வந்து வாங்கிக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்படி வார்த்தை சொல்கிறதுன்ற இதே இல்லை. மொதல் வருஷமும் எடுக்கிறோம், நமக்கு என்னமோ ஏதோன்ற ஒரு பயம் இல்லாமல் எனக்கு மனசில் ஒரு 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 வகையான திருப்தி, மகிழ்ச்சி, அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே இருந்துட்டு கோயிலுக்கு ஒரு அரை மணி நேரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் நடக்க நடக்க வெயில் வந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்துட்டு அதுவுமே சூப்பராக தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும் கிரைண்டில் அளவெல்லாம் எப்படிலாம் குத்திட்டு வராங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நிறையா ஊரில் நடக்குமாங்கிறது தெரியல. எப்பயுமே வருஷம் வருஷம் மாரியம்மன் நோம்பிக்கு நாங்கள் இருக்கிற தெருவுலேருந்து கொஞ்சம் பக்கம்தான் சத்திரத்து மாரியம்மன்ட்டு. சத்திரத்து மாரியம்மன் ஈரோடுன்னு போட்டிங்கன்னா அந்தளவுக்கு ஃபேமஸ்ஸு. அளவு குத்துறதுலேயும் சரி, நிறையா விஷயங்கள் நடக்கிறதுலையும் சரி, எனக்கு இந்த வருஷம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. அது இன்னும் பார்க்க பார்க்க மனசு ரொம்ப மகிழ்ச்சியில் துள்ளின மாதிரி இருந்தது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதலுக்காக தான் இந்த விரதங்கள் இருந்து அளவு அக்குன் சட்டி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடத்துகிறாங்க. எல்லாத்துக்குமே அந்த காரியங்கள் வந்து நிறைவேறணுன்ட்டு நானுமே வந்துட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒவ்வொருத்தர் வந்துட்டு சொல்லிக்கிறாங்க, சாமி ஆடுறது வந்துட்டு வேணும்னே பண்ணுறவங்களும் இருக்காங்க. சாமி திடீர்னு எப்படி சொல்கிறது, அவங்க மேலே சாமியே வந்து இறங்கியிருக்கிற மாதிரி நினச்சிட்டு ஆடுவாங்க. அது வந்துட்டு வந்தவங்களுக்கு தான் அந்த வார்த்தைகளை சொல்ல முடியும். நம்ம வந்துட்டு ஏனோ தானோன்னு சொல்லிட்டுலாம் அதை வந்துட்டு பொய்ன்னு சொல்லவும் முடியாது. சாமி பார்த்திங்கன்னா நெஞ்சில் வந்துட்டு தூரி மாதிரி தொங்குற மாதிரி குத்திருக்காங்க. இது இந்த வருஷம் நான் ரொம்ப புதுமையாக பார்க்குறேன். அச்சு அசலாக சமயபுரம் மாரியம்மன் மாதிரியே ஒரு அக்கா வந்துட்டு வேஷம் போட்டிருந்தாங்க. அவங்க காலில் விழுகிறதுக்காகவே நான் பின்னாடியே மத்தியானத்துக்குள்ளேலாம் அக்குன் சட்டி எடுத்துகிட்டு ஈவினிங் வந்துட்டு இவங்களை தேடி நான் பின்னாடியே ஓடி போய் ஒரு வழியாக அவங்கள பார்த்துட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு குழந்தைங்கள்லாம் அவங்க கையில் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் எனக்கு கடவுளை நேரில் பார்த்த ஒரு சந்தோஷமும் இருந்தது, மன திருப்தியாகவும் இருந்தது. நிறையா பேர் வந்துட்டு சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கோ என்னமோ தெரியல, அவங்கள இந்த இடத்துலையே பார்த்து அருள் தந்த மாதிரியும் நினச்சிக்கிட்டாங்க. குழந்தைங்களையெல்லாம் பச்சை குழந்தைங்கள்லாம் கொடுக்கும்போது அழுகாமல் அவங்க கையில் நல்லா சிரித்த முகத்தோடு துள்ளிக்கிட்டு விளையாடுனது வந்துட்டு இன்னுமே பார்க்குறதுக்கு அருமையாக இருந்தது. அவங்க நெத்தியில் இருந்த பொட்டெல்லாம் குழந்தைங்களுக்கு வச்சு அருமையாக ஆசீர்வாதம் பண்ணாங்க.